Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக சொல்ல போகிறேன். அதாவது ஆகஸ்ட் நாலாம் தேதி அன்னைக்கு ஆடி அமாவாசையானது வருது. அன்று வரக்கூடிய ஆடி அமாவாசை ரொம்ப கொடூரமான ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை சர்வசக்தி வாய்ந்த அமாவாசை தான். ஆனால் அந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் கிரகமாற்றங்களானது நிறைய ஏற்பட போகுது. அதனால தான் இது ஒரு கொடூர ஆடி அமாவாசை என்று சொல்கிறேன். இந்த அமாவாசையில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருவருடைய ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த தலையெழுத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடக ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மேச ராசியிலேருந்து மிதுன வரையும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த ராசிக்காரங்களுக்கு நீங்கள் தகவல் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து கடக ராசிக்காரங்களுக்கான வீடியோ. கடக ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாற்றங்கிறது என்ன வேணாலும் இருக்கலாம், அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஆபத்தாகவும் இருக்கலாம். ஸோ அதனால் என்ன மாற்றம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த மாற்றங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆடி அமாவாசைனா என்ன, இந்த அமாவாசையில் மறந்து இவற்றையெல்லாம் செய்துவிடக்கூடாது என்று சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆடி அமாவாசையை பற்றி நிறைய பேர் தெரியாததுனால சில தவறுகள் செய்திடுறோம். இனி இந்த மாதிரி தவறுகள் செய்யக்கூடாது. அதனால தான் முதல்ல ஆடி அமாவாசைனா என்னங்கிறத சொல்ல போகிறேன். கடக ராசிக்காரங்க ஆடி அமாவாசனா என்னன்னு தெரியாதவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து ஆடி அமாவாசனா என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. எவற்றையெல்லாம் செய்துவிடக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். ஆடி அமாவாசை என்பது மிகவும் முக்கியமான அமாவாசையாகும். இந்த நாளில் நம்மளை காண்பதற்காகவும் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், படையல்கள், தான தர்மங்கள் ஆகியவற்றை ஏற்பதற்காக நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய வீடு தேடி வருவதாக ஐதீகம். இதனால் நம்மளுடைய வீடு தேடி வரக்கூடிய பித்ருக்களுடைய ஆசிகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக சில குறிப்பிட்ட விதிமுறைகளை நாம் கண்டிப்பாக இந்த ஆடி அமாவாசையில் கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகும். ஆடி அமாவாசையானது நமக்கு ஏற்பட்டுள்ள பித்ரு தோஷத்தை நாமே போக்கிக் கொள்வதற்கு மிக சிறந்த நாளாகும். இதனால் திருமண, குழந்தை பேறு போன்று நம்மளுடைய வீட்டில் தாமதப்படக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும் என்பது அர்த்தம். நம்மளுடைய முன்னோர்கள் ஆசிகள் நமக்கு கிடைக்கும் என்பதும் ஐதீகம். அதனால் ஆடி அமாவாசையை மிஸ் பண்ணக்கூடாது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று இந்த ஆடி அமாவாசை. ஒரு வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான மூன்று அமாவாசைகளில் ஆடி அமாவாசையும் ஒன்று. தாட்சாண்ய புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை என்பதால் ஆடி மாத அமாவாசை முன்னோர்களை தவறாமல் வழிபட வேண்டிய நாளாக கருதப்படுது. ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், திதி ஆகியவை நமக்கு முந்தைய நாற்பத்தோரு தலைமுறையினரையும் சென்றடையும் என்பது ஐதீகம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால் நம்மளுடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கவும் நமக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்க வழி செய்யும் என்று சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய ஆடி அமாவாசை தினமானது ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்ருக்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில ஆடி அமாவாசை வருவது மேலும் மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி பித்ரு தர்ப்பணம் செய்வது சிறப்பானது. ஆடி அமாவாசையில் அன்று என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பது நமக்கு தெரியும். அதே சமயம் எந்தெந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வது அவசியமானது. செய்யாமல் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தெரிந்து கொண்டு செய்வதால் முன்னோர்களை வழிபட்டால் முழு பலன்களை நாம் பெற முடியும். அதை தான் எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆடி அமாவாசையான இந்த நாள் அன்னைக்கு என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆடி அமாவாசை அன்று வாசலில் கோலம் போடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்று காலையில் வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. சமையலறையை சுத்தம் செய்யக்கூடாது. பூஜை அறையும் சுத்தம் செய்யக்கூடாது. காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலை ஐந்து முதல் ஆறு மணிக்குள்ளாக எழுந்து வீட்டில் உள்ள அனைவரும் குளித்து விட வேண்டும், இன்க்ளூடிங் பெரியவங்க, சின்ன குழந்தைங்க எல்லாருமே. நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் சரி, வீட்டில் முன்னோர்கள் படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் விளக்கேற்றுவதோடு தனியாக முன்னோர்கள் படத்திற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. வெளியாட்களை வீட்டுக்கு அழைத்து உணவளிக்கக்கூடாது. அப்படி நீங்கள் செய்கிறதாக இருந்தீங்கன்னா பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு உணவளிக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, இரண்டு இலைகள் சேர்த்து தான் வந்து படையலிட வேண்டும். பித்திருக்களுடைய போட்டாக்களை அங்கொன்று இங்கொன்று வைக்கக்கூடாது, ஒரே இடத்துல வைத்து தான் படையல் வந்து போட வேண்டும். காகத்திற்கு சைதம் வைத்த பிறகு தான் நீங்கள் பித்திருக்களுக்கு படையலிட வேண்டும். அதற்கு முன்பாக படையலிடக்கூடாது, அதாவது காகத்துக்கு சாதம் வைத்ததுக்கு பின்பு. ஸோ இதில் பெண்கள் கண்டிப்பாக நாளை நாள் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. ஆடி அமாவாசை அன்று நகை வெட்டக்கூடாது. பெண்கள் தலை விரித்து போட்டு இருக்கக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்து விட்டு தான் சமையல் செய்ய வேண்டும். குளிக்காமல் சமையல் அறைக்குள் கூட செல்லக்கூடாது. ஆடி அமாவாசை படையல் என்பது நம்மளுடைய முன்னோர்கள் ஆசையை பெறுவதற்கு செய்யக்கூடியது என்பதால் நைட்டி போன்ற உடைகள் அணிந்து சமைக்கக்கூடாது. புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து சமைப்பது, விளக்கேற்றுவது நல்லது. அதே போல் நாளை நாள் தானம் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த தானம் செய்யுங்க. ஆடி அமாவாசை என்று ஐந்து பேருக்கு ஐந்து விதமான பொருட்களை தானம் கொடுங்க. ஒரு கிலோ அரிசி ஒருவருக்கு, ஒரு கிலோ பாசிப்பருப்பு ஒருவருக்கு, ஒரு கிலோ நெய் ஒருவருக்கு, முந்திரி திராட்சை ஏலக்காய் ஒருவருக்கு என ஐந்து பேருக்கு நாளை தினம் தானம் கொடுக்க வேண்டும். இந்த ஐந்து தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். வருடம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலும், அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போதே ஏதாவது குறை ஏற்பட்டிருந்தாலும் அதனால் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷமானது ஆடி அமாவாசையில் இந்த ஐந்து தானங்களை கொடுக்கறதுனால நீங்கிவிடும். அதனால் இந்த ஆடி அமாவாசையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் இந்த தானத்தை வந்து கொடுத்துருங்க.
ஸோ இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு கிரகநிலைகளால் பெரிய மாற்றமானது ஏற்படும். அந்த மாற்றமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலனை கொடுக்கும். அதில் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலனை கொடுக்கும். ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு வளமான நல்ல நினைவாற்றலை பெற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமையும். அப்புறம் பெண்களிடம் மிகுந்த இரக்கம் கொண்டவர்களாக இருக்கணும். எழுதுல உணர்ச்சி வசப்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் எழுதுல உணர்ச்சி வசப்படாமல் இருக்க ட்ரை பண்ணுங்க. இனிக்கினிக்க பேசி காரியம் சாதிக்கணும். அப்படி நீங்கள் சாதிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். கோபமாக பேசியோ கத்தியோ காரியங்களை சாதிக்க முடியாது. இனிக்க இனிக்க பேசுனீங்கன்னா மட்டும்தான் காரியம் சாதிக்க முடியும். அதில் வல்லவர்களாக இருந்தீங்கன்னா தான் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக முடியும். ஸோ இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு சிறப்பு பலன்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் சிலர் உங்களை பற்றி விமர்சிக்கலாம். உங்கள் உயர் அதிகாரிகளுடைய பேரன்பையும் மதிப்பையும் பெற்று பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவற்றை பெற்றுவீங்க. அதனால் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களை பற்றி விமர்சித்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் இக்னோர் பண்ணிட்டு போகணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொடர்ந்து நஷ்டத்தை சந்தித்து துயரில் ஆழ்ந்திருந்த வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு இப்போது இழந்த தொகையெல்லாம் திரும்ப பெறுவது மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமையும். இது மன மகிழ்ச்சியை உங்களுக்கு அதிகமாக்கும். அப்புறம் திருமணமாகி நீண்ட காலம் மகப்பேரின்றி கவலைப்பட்டு வந்த பெண்கள் உங்களுக்கு கருத்தரிக்க அதிக வாய்ப்பு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு இருக்குது. இந்த காலகட்டத்தில் நல்ல மருத்துவரிடம் சிகிச்சை மேற்கொள்ளுங்க. அது கண்டிப்பாக வந்து ரொம்ப முக்கியம். நிச்சயம் பலன் இருக்குது. அப்புறம் கலைஞர்களுக்கு திரைப்பட தொடர்பில் இருக்கக்கூடிய வழக்கமாக உள்ள தொடர்புகள் தொடர்ந்து வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. படத்திற்காக முன் பணம் கிடைக்க பெறுறது, அந்த பணத்தை வைத்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது, அதெல்லாம் எப்பயும் போல் நீங்கள் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு செய்யலாம். அப்புறம் படிப்புக்காக வெளிநாடு சென்று படிக்க ஆர்வமிக்கக்கூடிய மாணவர்கள் அதற்குண்டான பரீட்சையில் இப்போ கவனம் செலுத்துனீங்கன்னா அதிக மதிப்பெண்களை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்காலர்ஷிப் பெற வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போதிருந்தே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி பயிற்சி செய்து கொள்வது நல்லது. ஆடி அமாவாசைக்கு பிறகு நிறைய பயிற்சிகள் செய்து கொள்வது நல்லது. ஸோ இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்ட தேதிகள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபது சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட கிழமை பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஞாயிறு என்று சொல்லப்பட்டிருக்கு. தவிர்க்க வேண்டிய கிழமை பார்த்தீங்கன்னா சனி புதன் சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட கல் பார்த்தீங்கன்னா முத்து சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை சிவப்பு சொல்லப்பட்டிருக்கு. தவிர்க்க வேண்டிய நிறம் பார்த்தீங்கன்னா நீலம் கருப்பு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்படி அதிர்ஷ்டங்கள், நிறம், தேதி, கிழமை எல்லாமே உங்களுக்கு ஆடி அமாவாசைக்கு பிறகு இப்படி தான் இருக்குது. நீங்கள் பரிகாரமாக இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன செய்யணும்னா, வெள்ளிக்கிழமையில துர்க்கையம்மனுக்கு விரதம் மேற்கொண்டு ராகு கால நேரத்தில் துர்கா அஷ்டகம் படித்து எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி வரணும். இதை செய்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் உயர்நிலைக்கு வரவுவதற்கு அந்த தாய் உதவுவாங்க.
அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெளிவாக கடக ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான விளைவு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டும், இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.